வணக்கம், நான் தூத்துக்குடியிலேருந்து மணிவண்ணன். review கொடுக்கலான் இருக்கேன் இந்த வகுப்பை பற்றி. இந்த வகுப்பு ரொம்ப சிறப்பாக வடிவமைக்கப்பட்டு ரொம்ப அற்புதமாக பாடங்களை சொல்லிக் கொடுத்தீங்க. எல்லா குருமார்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன். இப்போ இதை வடிவமைத்து எங்களுக்கு வழங்கணும்னு நினச்சி பெரிய மனதோட உதவி பண்ண pothuvudaimoorthy ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி. வகுப்பு ரொம்ப சிறப்பாக புரிதலோடு இருந்தது ஐயா. எல்லோரும் நல்லபடியாக வகுப்பை புரிய வச்சாங்க. இந்த வகுப்பு நான் படித்ததுனால என்னுடைய அனுபவங்கள்னு எடுத்துக்கிட்டால், நான் அந்த காலையில் இந்த 4:30 மணி வகுப்புங்கிறது எனக்கு ஒரு பெரிய சவாலான விஷயந்தான். நான் இது வரைக்கும் 4:30 மணிக்கு எழும்புனது இல்லை. தூக்கம் வந்து 9 மணி வரைக்கும் தூங்குகிற ஆள் நான். ஆனால் ஒரு ஆர்வத்தையும் ஒரு அமைதியும் நான் உணர முடிஞ்ச இந்த 4:30 மணிங்கிறது வந்து ஒரு பெரிய அமைதியான ஒரு சூழ்நிலைங்கிறதே எனக்கு இப்போ அந்த ஒரு மாத காலம்தான் புரிதலாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பாடத்திட்டங்களை ரொம்ப அருமையாக வடிவமைத்து எங்களுக்கு வழங்கின pothuvudaimoorthy ஐயாவுக்கு மறுபடியும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய அனுபவங்கள்னு பார்த்தா, ஒரு மனசே ஒரு அமைதி கிடச்சிருக்கு. ரொம்ப ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையில தான் இப்போ நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த இதுக்கு விடையை தேடி தான் நான் அந்த வகுப்பில் சேர்ந்தேன். நான் ஒரு கடந்த 3 வருடத்துக்கு முன்னால் ஐயா கிட்ட ஜாதகம் பார்த்துருக்கேன். அப்போ அவங்க சொன்ன கருத்துக்களை வந்து நான் உள் வாங்காமல் ஏதோ ஒரு ஜோதிடம் பார்க்குறோம், ஒரு ஆறுதல் தான் கிடச்சிது தவிர பெரிய புரிதல் ஒன்றும் இல்லை அந்த டைமு. அதுக்கப்புறம் பட்ட சிரமங்களால் திரும்ப இது என்ன தான் இருக்குங்கிறத ஒரு தேடுதலாக தான் அந்த வகுப்புக்கு நான் வந்தேன். அதுக்கான விடையை அவங்க எனக்கு குருவாக இருந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த புரிதல் எனக்கு முன்னாடியே இருந்ததுன்னா, 3 வருடத்துக்கு முன்னால் இருந்தால் நான் 1 கோடி ரூபாய் இழப்பை நான் தவிர்த்திருக்கலாம். தொழில் வந்து ஒரு அவ்வளோ ஒரு பாதிப்பை கொடுத்துட்டு அவங்க வந்து அதை வந்து ஒரு வெளிப்படையாக நமக்கு தெரிவிக்க முடியாமல் மறைமுகமாக சொல்கிறாங்க. நம்ம அதை புரிதல் இல்லாமல் தவறாக பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு பாதிப்பை உருவாக்கிட்டோம். அதனால் கண்டிப்பாக அந்த வகுப்பு எல்லாருக்குமே ஒரு படிக்க வேண்டிய ஒரு விஷயம். எல்லோரும் உணர்ந்துக்கிட்டால் தான், உணர்வதும் உணர்த்துவதும் தான் அப்படிங்கிறது ஐயாவோட பிரின்சிபல் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. நான் இப்போ உணர்ந்திருக்கேன். அதனால் அந்த பாடத்திட்டங்களும் ரொம்ப எனக்கு உள்வாங்கப்பட்டிருக்கு. ரொம்ப நன்றி. என்னுடைய கோச்சு சுப்பிரமணியன் சார் அவருக்கும் நன்றி. வகுப்பெடுத்த எல்லா ஆசிரியர்களுக்கும் ரொம்ப நன்றியா. ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த எல்லாருக்கும் பயன்படுத்துகிற விதமாக நானும் இதை பல பேருக்கு தெரியப்படுத்தணும்னு விரும்புகிறேன். ரொம்ப நன்றியா.